ஹாய் வீவர்ஸ், நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கனவா மீன் வந்து தோரம் வைக்க போகிறேன். அப்போ இந்த கனவா மீனை தோரம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து செய்யணும்னா அதை க்ளீன் பண்ணணும். அது இப்படி வந்து கை போட்டு அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அது க்ளீன் நிறைய இது ஜெல் மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு அப்படியே மேலே இருக்க தோலை தான் அப்படியே உரித்து எடுத்தாலே போதும். இந்த மாதிரி உரித்து எடுத்தாலே அழகாட்டு அது வந்துடும். ஃபுல்லுமே அந்த வெள்ளை கலர் தெரிகிற மாதிரி ஃபுல்லும் உரித்து எடுக்கிறணும். உரித்த பிறகு இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். அதையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கு தலை பகுதியை நம்ம எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த தலை பகுதியில் இருக்க அந்த வால் மாதிரி இருக்கிற பகுதியெல்லாம் அதை வெட்டிட்டு சைடு எல்லா பக்கத்தையும் வெட்டி எடுத்துட்டு அது உள்ளே வந்து ஒரு கண் மாதிரி வாய் மாதிரி ஒரு முள் மாதிரி இருக்கும். அந்த கொடுக்கை எடுத்து தூர போட்டுட்டு அதை கொஞ்சம் நல்லா நீட்டாக அதுக்குள்ளே இருக்க அந்த குடல் இது மாதிரி இருக்கலாம் எடுத்து வெளியே போட்டுட்டு நீட்டாக கழுவணும். நீட்டாக கழுவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதே மாதிரி பண்ணணும். இந்த தோரம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எப்படின்னா சாத தோரம் மாதிரி இருக்காது, இறைச்சி மாதிரி இருக்காது, அந்த மாதிரி இருக்கும் இந்த தோரம் வைக்கிறது. நீட்டாக வந்து எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அதை நடுசில் இருக்கிறத கீறி அதில் எதாவது இருக்கா பார்க்கலாம். ஐயோ மீன் இருக்குதே, சரி ஓகே. மிச்சம் இருக்கிறதையும் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணணும். நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருக்கு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுனதும் கருகப்பிலை போட்டுட்டு, கருகப்பிலை கொஞ்சம் இதாகினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு இந்த நம்ம வெட்டி வச்சுருக்க கனவாவை நல்லா வாஷ் பண்ணி அதையும் போடுறோம். அதையும் போட்டு நீட்டாக போட்டு லைட்டாக வதக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி போடுறோம்.
நல்லா
போட்டுட்டு அதை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் வேக விடணும். அது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கொஞ்சம் வெந்ததும் மசாலா அரைக்கணும். மசாலா அரைக்க என்னெல்லாம் தேவைன்னா மஞ்சள் பொடி, சீரகம், மிளகு பொடி, அப்புறம் வந்து மல்லிப்பொடி, இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் தேங்காவும் போட்டு என்ன செய்யணும், அவியலுக்கு அரைக்கிற மாதிரி திரு திருன்னு அரைச்சி எடுக்கணும். அரைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அரைச்ச விழுது வச்சுருக்கோம், அதோட சேர்த்து இது வெந்திருக்கான்னு பார்க்குறோம். கொஞ்சம் வெந்து வந்துருக்கு. இந்த டைமில் என்ன பண்ணணும்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா விழுதை அதில் போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் அந்த மிக்சி ஜார்லேயும் அது வெள்ளம் ஊற்றி அதெல்லாம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அதை விட்டுருவோம். இந்த மசாலாவை போட்டுட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா என்ன செய்யணும், வேக விடணும். நல்லா வேக விட்டுட்டு அது ஒரு அப்பை எடுத்து நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடுறோம். சிக்கு சிக்கு சிக்குன்னு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வேக விடணும். வெந்த பிறகு நல்லா வெந்திருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும். கிளறிட்டு கொஞ்சம் வெந்திருக்கு, நல்லா வேகலை, கொஞ்சம் வெந்திருக்கு. அதை அப்போ கிளறி விட்டுட்டு இனி என்ன கொஞ்சம் உப்பு எடுத்து போடுறோம். தேவைக்கு கொஞ்சம் உப்பு எடுத்து போடுறோம். உப்பு பார்த்து போடுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சம் வேக விடணும். வேக விட்டுட்டு நல்லா வெந்து முடித்ததும் எடுத்தால் சுவையான இதோ தோரை ரெடி ஆயிட்டு. கனவா தோரனை சாதத்தில் போட்டு டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம்.